ஓம் மலையோர அங்காளம்மன் சக்தி பீடத்துலேருந்து பேசுகிறோம். இந்த கோயில் வந்து கீரப்பாக்கத்தில் அமைந்திருக்கு. கீரப்பாக்கத்தில் அங்காளம்மன் கோயில் தெருவில் அமைந்திருக்கு. கருப்பண்ணசாமி சிலையும் கட்டுறதுக்கு, காளி சிலை கட்டுறதுக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை கல்லோ மண்ணோ சிமெண்ட்டோ கம்பியோ காணிக்கை கொடுங்க. கட்டி முடித்ததுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ணுவாங்க. நீங்கள் இந்த கட்டுறதுக்கு காணிக்கை கொடுத்தா தான் கட்ட முடியும். எப்படின்னா ஹெல்ப் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்று இருபத்தஞ்சி எழுபத்தி மூணு எண்பத்தி ஏழு இந்த நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களால் முடிஞ்ச காணிக்கையை அனுப்பிச்சி விடுங்க. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி.